வணக்கம். வழக்கறிஞர் ஏழுமலை, மாதவரம். சமீபத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டிருந்த ஒரு குவாஷ் பெட்டிஷன், விஜயலட்சுமின்ற ஒரு நடிகை ஒரு புகார் கொடுத்திருந்ததா, அது ஒரு செத்து போன புகார், காலாவதியான புகார். அந்த புகார் மேலே குவாஷ் போன ஒரு வழக்கு. அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு, தள்ளுபடி செய்து விட்டார்கள். இதுதான் வந்து செய்தி. ஆனால் இந்த செய்தியை நம்ம திராவிட சொம்புகள் இருக்கிறாங்க தெரியுமா? திராவிட சொம்புகள், நம்ம மீச எறா மீச சுப. வீரபாண்டியன், அடுத்தது நம்ம சீதை, நவீன சீதை சுந்தரவல்லி, இந்த யூடியூப் புரூட்டஸ், இவன் இந்த சில இன்னொருத்தன் செக்ஸ் டியூப் ஒருத்தன் நடத்துவான், முக்தார்னு ஒருத்தன், மலமுருட்டி முக்தார், அவன் ஒருத்தன். இவங்களெல்லாம் வந்து விஜயலட்சுமி மேலே ரொம்ப பாசம் இவங்களுக்கு. யாருக்கு? இந்த சுபவிக்கு, இந்த சுந்தரவல்லிக்கு, யூடியூப் புரூட்டஸுக்கு, இப்போ முக்தாருக்கு, இவங்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட பாசம் இவங்களுக்கு வந்து விஜயலட்சுமினா அப்படியே வந்து இவங்க எடுத்து வச்சுன்னு கொஞ்சுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து விஜயலட்சுமி மேலே பாசம். விஜயலட்சுமி மேலே பாசன்றதை விட இவங்க வந்து சமூக நீதி பெண் உரிமை போராளி இவங்க. அதனால விஜயலட்சுமின்னா வந்து இவங்க வந்து போராடுவாங்க, அப்படி போராடுவாங்க. அதனால இந்த தள்ளுபடி செய்யப்பட்ட மனு மீது இவங்க மிகப்பெரிய விவாதம் நடத்துறாங்க. சீமானுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போகிறார்கள், சீமானை சிறையில் படைக்கப் போகிறார்கள், சீமான் கதை முடிந்து விட்டது, இப்படியெல்லாம் வந்து நவீன திராவிட திருவாளர்கள், நவீன திராவிட சொம்புகள் எப்படி ஒன்னாலும் சொல்லலாம். இதை ஒரு கதை எடுத்து வச்சுன்னு இன்னைக்கு வந்து பேசுறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா எங்க அண்ணன் என் பெரியாரை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கினதுல இவங்களுக்கு என்னடா ஏதாவது ஒரு காரணம் கிடைக்குமா அப்படின்னு யோசனை பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்ன பயம்னா, 8% வாங்கி இந்த சீமான் இன்னைக்கு 16% வாக்கு வாங்கிட்டு வாங்க சீமான். அப்போ இந்த தேர்தலில் 16% சீமான் டபுள் மடங்கு சதம் அடிச்சிருக்கிறாப்புல. அப்போனா அடுத்த தேர்தலில் இந்த 16 32 ஆச்சுன்னா நம்ம நிலமெல்லாம் என்ன, திராவிடம்லாம் என்ன, இந்த திராவிடம் எங்க ஓடும் அப்படின்னு புரியாததால இவங்களுக்கு வரும்போதெல்லாம் ஒரு இங்கேருந்து ஒரு ஃபோன் போடுவாங்க, தங்க விஜயலட்சுமி உங்களை வந்து நாங்கள் சந்திக்கணும், இங்கிருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் ஒரு செய்தி போட்டீங்கன்னா அது எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன பண்ணுவானுங்க, இங்கேருந்து அங்கே அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்புவானுங்க. யாருக்கு? அந்த பெங்களூர்ல இருக்கிற விஜயலட்சுமிக்கு அனுப்புவானுங்க. எப்படியாவது சீமானை வந்து நீ வந்து கதையை முடிக்கிற மாதிரி ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுமா தாயே, எங்களால் திராவிடத்தை நாங்களும் நகர்த்தி நகர்த்தி தள்ளுறோம், அந்த சீமான் விடவே மாட்டாப்புல, எங்களை வந்து துரத்தி துரத்தி அடிக்கிறாப்புல. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு பேர் கூட்டின்னு வந்து நம்ம மலமுருட்டி முக்தாரம் அந்த வீரலட்சுமின்னு சொல்லி அது பேர் வந்து ஆனந்தி நாயுடு. இந்த நாயுடு அம்மா அவ்வளவு பாசம் அந்த அம்மாவுக்கு விஜயலட்சுமி மேலே. இங்கேருந்து போய் கர்நாடகாவுக்கு போயிட்டு இங்கே இருக்கிறாங்க இல்லையா, நம்ம மாமா முக்தார் மாமாலாம் இருக்கிறாங்க இல்லையா, முக்தார் மாமாலாம் இங்கே திராவிட தலைமையில் பேசி ஒரு அமௌண்ட்டை வாங்கி கொடுத்து எப்படியாவது விஜயலட்சுமி நீ இந்த தடவை வந்து சீமான் வந்து தேர்தல் நிற்காத மாதிரி வாக்கு வாங்காத மாதிரி பண்ணணும், அதனால் விஜயலட்சுமி போய் கூட்டின்னு வந்து அந்த விஜயலட்சுமி இங்கே வந்து அந்த வழக்கை வந்து கொஞ்சம் பெருசு பண்ண சொல்லு அப்படின்னு அந்த மாதிரி போனாங்க. போய் கூட்டின்னு வந்து அதை வச்சு பராமரிச்சாங்க. பராமரித்து பராமரித்து பார்த்து அவங்களுக்குள்ள லடாய் சண்டை போர் அது என்ன பண்ணாங்கன்னா கொண்டு போய் மாமல்லபுரம் பக்கத்தில் ஒரு இதில் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு அங்கே யாருமே போக முடியாது. அங்கே எடுத்து அடைச்சிட்டு அதுக்கு அந்த இடத்துக்கு வந்து நாய்கள் வந்து பெரிய பெரிய நாய்ங்கள்லாம் காவல், தப்பிச்சு போய் விடாது விஜயலட்சுமி. ஏன்னா இவங்க சொல்கிறது அதுக்கு கேட்கல, அது நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் சும்மா மட்டும் நான் சொல்கிறதான் செய்வேன் அப்படின்னா இவங்க வந்து கடுப்பாயிட்டாங்க. பணமும் கொடுத்து பணமும் வாங்கின்னு பேச மாட்டியா அப்படின்னு அடைச்சி வச்சுட்டாங்க. அதன் பிறகு அது அங்கிருந்து யாருக்கு ஃபோன் பண்ணிச்சுன்னா நாம் தமிழர் கட்சி தமிழ் தான் ஃபோன் பண்ணிச்சு. ஐயோ என்னை வந்து அடைச்சி வச்சுக்கிறாங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க, நான் வந்து இந்த ஊரை விட்டு நான் எப்படியாவது போயிடுறேன், என்னை வந்து பெரிய சிக்கலில் வந்து இங்கே மாட்ட விட்டு என்னை வந்து கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு கதறதுனால அப்போ நம்ம தமிழ் சாட்டை திருமுருகன்லாம் போய் அந்த இடத்த கண்டுபிடிச்சி யாரும் இல்லாத சமயத்தில் அந்த அம்மாவை மீட்டு எடுத்துன்னு வந்து அந்த விஜயலட்சுமி பாதுகாப்பா, ஏம்மா தாயே சொன்ன மாதிரி கேட்டிங்களா, இந்த திராவிட படுபாய்ங்க மோசமானவனுங்க, இவங்களை நம்பியெல்லாம் நீ தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்ககிட்ட சாவறியா நீ, ஏன் போய் அங்கங்கன்னா நல்லா இருன்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கி கொடுத்து செலவு கையில் கொடுத்து வண்டி ஏற்றி அமிச்சாங்க. அன்னைக்கு போனது தான் விஜயலட்சுமி. நம்ம வந்து தப்பிச்சா போதும் இந்த திராவிடன்கிட்ட இருந்துன்னு ஓடினது தான். இந்த திராவிட திருவாளர்கள் திராவிட திருட்டு பயலுவ இந்த கதையை எடுத்து வச்சுன்னு இப்ப பேசுறான். திராவிட திருவாளர் சுபவீரபாண்டி இருக்கார் இல்லையா, இவர் வந்து யோகியன்ல யோகியம், மகா யோகியம். ஒரு இவரை மாதிரி ஒரு யோகியனும் பார்க்க முடியாது, முற்றும் துறந்த முனிவரும் பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட நல்லவர். இந்த நல்லவர் தான் இப்போ பேசுறாரு. தம்பி சீமான் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற அந்த மாணவியின் கொடுஞ்செயலுக்கு மிக ஆவேசமாக போராடினார். அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும் என்று போராடினார். அதனால் அந்த வழக்கில் மிக பெரிதாக எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்று தமிழக அரசு அந்த மாணவிக்கு இன்று அவர்களுக்கு நீதி வழங்கியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. அப்படி வந்து பாலியல் வழக்கில் வந்து யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சீமான் போராடினாரு. அந்த சீமானுக்கு தான் இன்னைக்கு நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுத்துருக்குது. அந்த தண்டனையை வந்து தமிழக அரசு நிறைவேற்றணுமா? எப்படி?
நீதிமன்றம் சொல்றாரா?
ஆமா, தண்டனை வந்து நிறைவேற்றணுமா? அதனால உடனே இவர் தகவல் கொடுக்குறாரு மேலிடத்துக்கு, ஐயா தளபதி அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, இந்த சீமான் வந்து இப்ப மாட்டின்னு இருக்கிறாரு, அதனால எப்படியாவது அவர் கைது பண்ணி கொஞ்சம் உள்ள போட்டுருங்க, மற்ற விஷயம் நம்ம வெளியில பேசிக்கலாம் அப்படின்னு இவர் வந்து தலைமைக்கு மேல வந்து தகவல் கொடுக்குறாரு. ஏன்னா இவரே நீதிபதியா மாறிட்டாரு. யாரு? சுபவீ இருக்கிறார்ல, இவரே நீதிபதியா மாறிட்டாரு. மானங்கட்ட பையன், இந்த சுபவீரபாண்டியன மாதிரி ஒரு மானங்கட்ட பையல பார்க்க முடியாது. இவனை காரி துப்பு ஒரு அம்மா வந்து கனடால இருந்து தமிழச்சி, கனடா தமிழச்சி, இவனை காரி காரி துப்புது இந்த ஆளை. ஏய் சுபவீர பாண்டியா, நீ என்னைக்காவது நீ கனடா வராம போயிடுவ, நீ வா, நீ மாட்டு உன் மீசை கிசையெல்லாம் கட்சி நொறுக்கிடுவோம் பாத்துக்க உன்னை. திருட்டு பயல என்னென்ன வேலை பண்ணிட்டு போன, நீ எவ்வளவு வேலை பண்ண, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அங்கிருந்து அம்புகள்லாம் வந்து இவருக்கு பாஞ்சு, நீ இன்னொரு தடவை கனடாவுக்கு வா, உனக்கு என்னென்ன அடி இருக்குது, மொத்த அடி எனக்கு காத்துன்னு இருக்குதுன்னு அங்க பேசிக்கிறாங்க. அதையெல்லாம் இவர் விட்டுட்டாரு. விட்டுட்டு சீமான் மேல போயிட்டாரு. கைது பண்ணி தண்டனை கொடுக்கணும். ஆனா சீமானே சொல்லியிருக்கிறாரு, பாலியல் வழக்கில் யாரா இருந்தாலும் கடுமையாக தண்டனை, அந்த தண்டனையை எப்படியாவது அரசு நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு இவர் கோர்ட்ல இவர் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாரு. நான் கேட்குறேன், ஏயா உனக்கெல்லாம் ஒரு மீசை, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, எங்க அண்ணன் கொடுத்தாரு, அதனால தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தது, அவன் சிறையில் இருக்கிறான். இன்னைக்கு பல வழக்கு அவன் மேல வந்து ஏற்கனவே அந்த பழைய வழக்குகள்லாம் இன்னைக்கு மறுபடியும் எடுக்கப்பட்டு எல்லாம் திருட்டு வழக்கு, கொள்ளை வழக்கு. திராவிடம்னா என்ன, எல்லாம் திருட்டு பையன் தானே திராவிட. அந்த திமுக இருந்ததானே இருந்த பையன் தானே அவன் உள்ள இருக்கிறவன். அவன் எப்படி இருப்பான்? அரசன் எவ்வழியோ அப்படி தானே தொண்டனா இருப்பான். அது அந்த வழியில வந்தவன் தான் அவன். இன்னைக்கு அந்த பாலுறவு வழக்குல மட்டும் மாட்டினவன் இன்னைக்கு பல கொள்ளை வழக்குகளை, திருடின வழக்குல அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட 8 கேஸு 9 கேஸு வந்து வச்சிருக்கிறாங்க. மொத்தம் அவனுக்கு வந்து 20 கேஸ் இருக்குன்றாங்க. இப்போ வச்சிருக்கிறது 8-9 கேஸ். என்ன இந்த பாலியல் வழக்குல அன்னைக்கு குரல் கொடுக்காத இந்த சுபவீர பாண்டியன் எங்க போய் படுத்துன்னு தூங்கினேன்? அன்னைக்கு உன் காதெல்லாம் கேட்கலையோ? அந்த கல்லூரி மாணவி கதறினது கத்துனது கதறினது, அவன் மேல அந்த பெண் மேல போடப்பட்ட வழக்குல கொடுத்த வாக்குமூலத்தை அப்படியே வந்து பதிவு செய்து வெளியிட்டது. இதையெல்லாம் வந்து இந்த சுபவீ கண்ணுக்கு அதெல்லாம் தெரியலையா? ஏன் அப்புறம் மாலை கண் நோயா உங்களுக்கு? மாலையாச்சுன்னா உங்களுக்கு கண்ணு இருட்டாயிடுமா? சரி, மாலையில தான் பகல்ல தெரியும்ல. அப்பாவது அந்த பெண்ணு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்க தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு வந்து நல்வழியை காட்டணும், அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணத்தை முதல்ல கொடுக்கணும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், பாதிக்கப்பட்ட பொண்ணு கொடுத்த புகாரை வந்து வெளியிடக்கூடாது, அதை ரகசியம் பாதுகாக்கணும், இப்படிலாம் சொன்னியாயா நீ? அறிவு கெட்டவன நீ அங்க சொல்லாது. இப்ப போய் விஜயலட்சுமியை போயிட்டு எங்க இருந்து இந்த மாசத்துலயே கிட்டத்தட்ட 30 பாலியல் வன்புணர்வு வழக்கு பதிவாயிருக்குதுங்க. 1 2 இல்ல. பள்ளிகள்ல கல்லூரிகள்ல ஆசிரியர்கள் மாணவிகளிடம் பாலியல் சீண்டல் பண்ணது போக்சோ சட்டங்க கிட்டத்தட்ட 25-30 வழக்கு பதிவாயிருக்குது. காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்க போன பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணதா வந்து வழக்கு பதிவாயிருக்குது. இதுக்கெல்லாம் எங்கடா போனீங்க? திராவிட திருட்டு பயல்களா, கம்மநாட்டிங்களா, கேடு கட்டவங்களா? டேய் இதெல்லாம் எப்படா கேட்பீங்க? இந்த மாசத்துலயே 30 வழக்குக்கு மேல பதிவாயிருக்குதுடா போக்சோ சட்டத்துல. இந்த அளவுக்கு ஆட்சி அதிக வந்து கேவலப்பட்டு போயிருக்குது. இதையெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை. தினமும் நடக்குது. ஒரு நாள் இந்த மாதம் 30 நாள்ல ஒரு நாள் கூட கேப் இல்லை. எல்லா நாளும் பாலியல் வழக்கு தான். கொலை, கொள்ளை, கொலை, டெய்லி ஒரு ரெண்டு, அது டபுள் மர்டர் நடக்குது. வழக்கறிஞர்களே அடிக்க தாக்கப்படுறான். இப்படியெல்லாம் நடக்குது. இங்கெல்லாம் எங்கடா போனீங்க நீங்க? ஏன் சுபவீ மீசை மட்டும் எவ்வளவு வச்சிருக்கிறிய, விஜயலட்சுமி மட்டும் பேச தருது. கிட்டத்தட்ட 12 வருஷமா பேசுறீங்க. எனக்கு தெரிஞ்சு 12 வருஷமாவா 14 வருஷமா பேசுறீங்க நீங்க. நானும் பாக்குறேன். நான் இளம் வயசுல இருந்து இப்ப நான் வயசானவனோட ஆயிட்டேன். அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசுறீங்க விஜயலட்சுமி பேசுறவனுங்க. ஆனா இந்த 15 ஆண்டு காலத்துல எவ்வளவு பாலியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளவு போக்சோ சட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்கை மட்டும் கேட்கிற புடிங்கிங்கெல்லாம், அயோக்கிய பயல்கள்லாம், கேடுகட்ட பயல்கள்லாம், மத்தெல்லாம் வாயில என்னடா வந்து இதை வச்ச மூடின்னு இருக்கிறீங்க? அதையெல்லாம் கேட்கற துப்பு இல்லை. இந்த சுபவீர பாண்டியனுக்கு துப்பு இல்லை. இவர் நேரம் அங்கிருந்து வந்து விஜயலட்சுமி தான் வருவார். ஏன் தெரியுமா? விஜயலட்சுமிக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவர் இவரு தான். எப்படி?
எப்படிங்கய்யா என்ன திடீர்னு புதுசா சொல்றீங்க?
ஆமா, இவங்க ரொம்ப இவரை 12 வருஷமா இவங்க கதறாங்க. இதுல யாராவது கொடுப்பாங்க, யாராவது ஒண்ணு சுபவீர பாண்டியன் கொடுப்பாரு, இல்ல வந்து நம்ம மலைமுருட்டி முக்தா இருக்கிறார் பாரு, அவர் கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா நம்ம யூடியூப் புரூட்டஸ் இருக்கிறார் பாரு, இவர் கொடுப்பாரு. இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க மேல ரொம்ப பரிதாபப்படுவாங்க. அவங்க பரிதாபப்படுற இந்த விஜயலட்சுமி மேல இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாவம். 15 வருஷமா இவங்க அனுதாபப்படுறாங்க. அதனால இவங்களை யாராவது மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு முன் வந்தீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது இந்த வழக்கு ஆகும்போது அவங்க வந்து காவல்துறைக்கு அவங்க பரிந்துரைக்கிறாங்க, இந்த அம்மா ஒரு வழக்கு கொடுக்குது, இதுல வந்து உண்மை இருக்குதா, அதனால இந்த அம்மா சொல்ற நேரங்கள்லாம் சீமான் அங்க தங்கினாரா, இவங்களா கூட இருந்தாங்களா விசாரிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், அந்த விசாரணையை முதல்ல பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்ப காவல்துறைக்கு அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் வந்து கட்டளையிடுறாங்க. அதை எடுத்து காவல்துறை அப்போ போய், நாம் சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா அரசு இருக்கும்போது நடக்குது. அப்போ வந்து காவல்துறை போய் முழுக்க முழுக்க விசாரிக்கிறாங்க. அந்த அம்மா சொன்ன எந்தெந்த எல்லா தேதியிலையும் எந்த ஹோட்டலுன்னு சொல்லிட்டு போய் எல்லா ஹோட்டலையும் வந்து சீமான் எந்த ஹோட்டலில் தங்கியிருந்தாரு. ஏன்னா சீமான் வந்து அப்போ வந்து ஈழத்தமிழர் பிரச்சனையில ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. முழு வேகத்தோட போறாரு. எப்படியாவது நம்ம ஈழத்தமிழர்களை காப்பாற்ற முடியாதா அப்படின்னு வந்து ஊர் ஊரா போய் தினமும் பொதுக்கூட்டம் போராட்டம் நடக்குது. அப்போ போய் அங்க வந்து என்னை வந்து இவர் வந்து இந்த ஹோட்டலுக்கு வர வச்சாரு, இவர் வந்து என்னை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இவங்க போய் காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அந்த ஹோட்டலெல்லாம் விசாரிக்கிறாங்க. அந்த ஹோட்டலில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த போய் சொல்ற அந்த நேரத்துலயே அந்த முதல்ல அந்த அம்மா வந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அங்க எல்லாரும் சொன்ன அந்த அறிக்கை வந்து பதிவு பண்ணி வந்து அம்மா இந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார்கிட்ட கொடுக்குறாங்க. நாங்க தரவா விசாரிச்சிட்டோம். அவர் வந்து சீமான் தங்கியிருந்த சமயத்துல அவர் வந்து முழு வேகத்தோட ஈழத்தமிழர் போராட்டத்துல போயிட்டு இருக்கிறாரு. அவர் எங்க நிக்கிறதுக்காக பேசுறதுக்காக நேரமும் இல்லை. காவல்துறை வேற அந்த சமயத்துல வந்து அவர் வந்து துரத்திக்கின்னு இருக்குது. அதனால வந்து இந்த அம்மா சொல்ற மாதிரி அந்த நேரத்துல இந்த அம்மா சந்திச்சதாவோ அவரா கூட வந்து அறையில தங்கினதாவோ எந்த விதமான தடயங்களும் சாட்சிகளும் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கே போலீஸ் வந்து அந்த அம்மாவுக்கு அறிக்கை கொடுத்துட்டான். அந்த அம்மா அதோட இந்த வழக்கை வந்து தூக்கி ஓரம் போட்டு போங்க, அந்த அம்மாவுக்கு எந்த ஊருக்கு போனாலும் கர்நாடகா அமுச்சு வைங்க அப்படின்னு சொல்லி அமிச்சாங்க. அதை போயிடுச்சு. அப்போ போன அந்த விஜயலட்சுமியை தான் இவன் வந்தானுங்க பார், நல்லவனுங்க யாருங்க, நல்ல திருட்டு திராவிட திருவாளர்கள் வந்தானுங்க பாருங்க. இவனுங்க வந்தவொடனே முடித்து வைக்கப்பட்ட விசாரணை எல்லாம் முடிச்சு அனுப்பி வைக்கப்பட்ட வழக்க இவனுங்க வந்து பணத்தை கொடுத்து அங்கிருந்து அந்த அம்மா வர வச்சு, வா நீ இருக்கிற வரைக்கும் எங்க கட்சிக்கு வந்து நீ தான் பாதுகாப்பு, நீ தான் வந்து எங்க திமுகவுக்கு பாதுகாப்பு அரண், உன்னை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்லை, உன்னை வச்சு நாங்க பல வருஷம் வந்து சீமானுக்கு எதிர்ப்பு ஓட்ட வேண்டியது இருக்குது, நீ அந்த ஒரு புகாரை மட்டும் வச்சுக்க, மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், உனக்கு எவ்வளவு பணம் உனக்கு இல்லை இதெல்லாம் நாங்க கொடுக்குறோம், எல்லாம் வந்து சப்ளை பண்ணானுங்க. இதெல்லாம் நடந்தது. இந்த சுபவிக்கு இவ்வளவு விஷயம்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல, நீதிமன்றம் சொல்லிடுச்சான். அதனால வந்து அவரை வந்து கைது பண்ணி தூக்கில போட்டுருங்க, நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், சீமானால் சொல்லி நம்மளால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சுபவீ வந்து கொடுத்துருக்கிறாரு. ஐயா சுபவீ அவர்களே, நீங்கள் வாழ்க, நீங்க மறுவாழ்வு கொடுக்கணும் யாராவது நீங்க. ஏன்னா உங்க ஐயா தான் சொல்லிட்டார்ல, ஏற்கனவே சொல்லிட்டு தானே போனாரு. என்ன சொன்னாரு உங்களுக்கு தெரியாதா? என்ஜாய் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இது போதாதா உங்களுக்கு? அவர் தான் அருமையா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதனால உங்க தலைவர் எவ்வழியா அவ்வழிதான் நீங்க.